நடிகர் தியாகராஜன் வரலாறு. சினிமாவில் முதலில் வில்லன் நடிகராக அறிமுகப்படுத்தப்பட்ட தியாகராஜன் அவர்கள் அதன் பின்பு கதாநாயகனாக மாறி ரஜினி கமலுக்கு இணையான அந்தஸ்து பெற்றார். தியாகராஜன் நடித்த சில படங்கள் பிசி சென்டர்களில் மிகப்பெரிய வசூலை வாரி குவித்திருக்கிறது. இவர் நடிப்பில் மட்டும் கவனம் செலுத்தாம அதன் பின்பு இயக்குனராக மாறினார். அதன் பின்பு தயாரிப்பாளராகவும் ஜெயித்திருக்கிறார். இந்த தியாகராஜன் அவர்கள் யார், எந்த ஊரை சார்ந்தவர், இவர் எப்படி சினிமா துறைக்கு வந்தார், சினிமா துறையில் இவருடைய சாதனைகள் என்ன அப்படின்னு இந்த நடிகர் தியாகராஜனுடைய வாழ்க்கையில நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கிறது. அவை எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது RS Raja talkies. இதுவரை இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க. நம்ம நடிகர் தியாகராஜன் அவருடைய வாழ்க்கையை பற்றி பார்க்கலாம். தமிழ் சினிமாவின் நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் அப்படின்னு பன்முக திறமை கொண்ட தியாகராஜன் அவர்கள் சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதி பிறந்தார். இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு புதுமுகங்களை வைத்து ஒரு படம் இயக்குவதாக முடிவு செய்து அதற்கான கதாபாத்திர தேர்வுகளில் ஈடுபட்டிருந்திருக்கிறார். ஹீரோ ஹீரோயின்லாம் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த படத்தை நகர்த்துகிற பிரதானமான ஒரு வில்லன் கதாபாத்திரத்துல அதற்கு ஏற்ற மாதிரி ஒரு நபரை தேடி கொண்டு வந்திருக்கிறார். ஆரம்பத்துல அந்த கதாபாத்திர வடிவமைப்புக்கு ஏற்ற ஆள் கிடைக்காம ரொம்ப சோர்ந்து போயிருந்த நேரத்துல தான் தியாகராஜனை நண்பர் ஒருவர் அறிமுகப்படுத்தி வைத்திருக்கிறார். பார்த்த உடனேயே அந்த கேரக்டருக்கு மிகச் சரியான நபர் இவர் அப்படின்னு முடிவு பண்ணி அலைகள் ஓய்வதில்லை படத்துல வில்லன் கதாபாத்திரத்துல அறிமுகப்படுத்தியிருக்கிறார் தியாகராஜனை. இந்த படத்தில் தனக்கு கிடைத்த வாய்ப்பை மிகச்சரியாக பயன்படுத்தி கொண்டார் தியாகராஜன். தன்னுடைய இயல்பான நடிப்பால அந்த அண்ணன் கதாபாத்திரத்துல அவ்வளவு அற்புதமாக வெளிப்பட்டிருப்பார் தியாகராஜன். தியாகராஜனின் இயல்பான நடிப்பு அவருக்கு மலையூர் மம்பட்டியான் அப்படிங்கிற படத்துல வாய்ப்பை பெற்று தந்தது. இவருடைய திரை பயணத்துல இந்த படம் அவருக்கு மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்திய படம்னு சொல்லணும். இயக்குனர் ராஜசேகர் அவர்கள் உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வைத்து ஒரு கதையை உருவாக்கியிருக்கிறார். இந்த கதை ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குது, இதுல ரொம்ப புகழ்பெற்ற நடிகர்களை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு அவரை சார்ந்த நண்பர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு அப்படி புகழ்பெற்ற நடிகர்களை நம்ம பயன்படுத்த வேண்டாம், இந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப முரட்டுத்தனமான உடலமைப்பு இருக்கிற ஒரு நடிகர் தான் இதுக்கு செட் ஆவாரு அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருந்திருக்கிறார் ராஜசேகர். அந்த நேரத்துல தான் தியாகராஜனை அலைகள் ஓய்வதில்லை படத்துல அவர் பார்த்திருக்கிறார். பார்த்ததும் பிடித்து போய் மலையூர் மம்பட்டியான் அப்படிங்கிற தன்னுடைய படத்திற்கு ஹீரோவாக அறிமுகப்படுத்திருக்கிறார். இந்த படத்துல தியாகராஜனை கமிட் பண்ணதும் இவரை வைத்து எடுக்க வேணாம் அப்படின்னு நிறைய எதிர்ப்பு குரல்களும் நிறைய நெகட்டிவான விமர்சனங்களும் வந்திருக்கிறது. தன்னுடைய முடிவுல ரொம்ப உறுதியாக இருந்த ராஜசேகர் தியாகராஜனை ஹீரோவாக ஆக்கினார் முதன்முறையாக. உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு மலையூர் மம்பட்டியான் கேரக்டர் உருவாக்கப்பட்டது. இந்த படத்துல நடிப்பதுல தியாகராஜனுக்கு ஆரம்பத்துல சிரமம் இருந்திருக்கிறது. இந்த கேரக்டர் எப்படி உள்வாங்கிறது அப்படிங்கிறது அவருக்கு தெரியாம இருந்திருக்கிறது. ஆனால் ராஜசேகர் சரியாக கணித்து அவரை சொல்லி கொடுத்து நடிக்க வைத்திருந்திருக்கிறார்.
இந்த படத்தின் திரைக்கதை மற்றும் அசத்தலான காட்சிகள் இந்த படத்தை ஒரு மாபெரும் வெற்றி படமாக மாற்றியிருக்கிறது. இந்த படத்தின் நாயகியாக சரிதா நடித்திருந்தார். வழக்கம் போல் அவர் தனது மிக சிறப்பான நடிப்பை கொடுத்திருந்தார். சில்க் சிமிதா மற்றும் ஜெயமாலினி இந்த படத்தில் நடித்திருந்தாலும் வெறும் பாடலுக்கு மட்டும் நடனம் ஆடாமல் கேரக்டர் ரோலிலும் அவங்க சிறப்பாக நடித்திருந்தார்கள். நகைச்சுவை நடிகரான கவுண்டமணி இந்த படத்தில் வில்லனாக நடித்திருந்தார். அவரது வில்லத்தனத்தை ரசிகர்கள் ஏற்றுக்கொண்ட படம் இது மட்டும்தான். இசைஞானி இளையராஜாவின் இசையில் உருவான காட்டு வழி போற பெண்ணே, சின்ன பொண்ணு சேலை ஆகிய ரெண்டு பாடல்களும் மக்களிடத்தில் பெரும் வரவேற்பு பெற்றது. ராபின்ஹுட் வகையான பழிவாங்கும் கதை அம்சம் கொண்ட இந்த படத்தில் காதல், காமெடி, நடனம் என அத்தனை அம்சங்களும் இருந்ததை அடுத்து இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றது. ரஜினிகாந்த், கமல்ஹாசனுக்கு இணையாக தியாகராஜனை ஒரு புகழ்பெற்ற நடிகராக மாற்றியது. இந்த படத்தின் வெற்றிக்கு பிறகு இயக்குனர் ராஜசேகர் அவர்களுக்கு ரஜினிகாந்த், கமல்ஹாசன் உள்ளிட்ட நடிகர்களை இயக்கக்கூடிய பல படங்களின் வாய்ப்பு கிடைத்தது. இந்த படத்திற்கு பிறகு வரிசையாக தியாகராஜனுக்கு ஹீரோவாக நடிக்கும் பல வாய்ப்புகள் கிடைத்தது. குறிப்பாக நல்ல நாள், நீங்கள் கேட்டவை, கொம்பேரி மூக்கன், எரிமலை, காவல், கருப்பு சட்டைக்காரன் உள்ளிட்ட படங்களில் ஹீரோவாக நடித்தார். நல்ல நாள் என்ற திரைப்படத்தில் விஜயகாந்த் மற்றும் தியாகராஜன் ஆகிய ரெண்டு பேரும் நாயகர்களாக நடித்திருப்பார்கள். இந்த படமும் நல்ல வரவேற்பு பெற்ற படம். அதன் பிறகு ஒரு கட்டத்தில் ஹீரோவாக நடிப்பதை நிறுத்தி கொண்ட தியாகராஜன் குணச்சித்திர வில்லன் வேடங்களில் நடிக்க ஆரம்பித்தார். பல படங்களில் தியாகராஜன் அவர்கள் இரட்டை வேடங்களில் நடித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி எரிமலை என்ற படம் வெளியானது. இதுல தியாகராஜனுக்கு மூன்று வேடங்கள். தமிழில் இவர் பெற்ற வெற்றியை தொடர்ந்து தெலுங்கு, இந்தியிலும் இவர் நடிக்க ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல மலையூர் மம்பட்டியான் படத்தோட வெற்றிக்கு பிறகு தியாகராஜனின் திரை வாழ்க்கையில எல்லா திரைத்துறையிலிருந்தும் அழைப்பு வந்தது. பி லெனினின் எத்தனை கோணம் எத்தனை பார்வை படத்தில் தியாகராஜன் நடித்தார். அதற்கு அடுத்த வருடம் பாலு மகேந்திராவின் நீங்கள் கேட்டவை படம் வெளியானது. இயக்குனர் பாலு மகேந்திரா ரொம்ப ஆர்ட் ஃபிலிம் பண்றாரு, கமர்ஷியல் படம் அவருக்கு பண்ண தெரியாது அப்படிங்கிற பேச்சு வெளிவந்த நிலையில, நீங்க இதை தானே கேட்குறீங்க, உங்களுக்கு கமர்ஷியல் படம் தானே வேணும் அப்படின்னு சொல்லி டைட்டிலும் நீங்கள் கேட்டவை அப்படின்னு வைத்து தியாகராஜனை ஹீரோவாக வைத்து படத்தை எடுத்தார். படம் மாபெரும் வெற்றி பெற்றது. பாடல்களும் சூப்பர் ஹிட் ரகமாக அமைந்தது. இதைத் தொடர்ந்து தமிழில் முன்னணி கதாநாயகனாக நடித்துக் கொண்டிருந்த தியாகராஜனை மலையாளத்தில் வெளியான நியூ டெல்லி திரைப்படத்தில் வில்லனாக மாற்றினார்கள். ஹீரோவுக்கு உதவி செய்யும் நல்லவரான வில்லன் கதாபாத்திரம். உடம்பு முழுவதும் சங்கிலியால் கட்டி தீகார் சிறையில் தியாகராஜனை அறிமுகப்படுத்தும் அந்த காட்சியிலேயே பொறி பறக்கும். மம்மூட்டிக்கு கூட அப்படி ஒரு அறிமுகம் நியூ டெல்லியில் கொடுக்கப்படவில்லை. சேலம் விஷ்ணு அப்படிங்கிற தமிழ் பேசும் கிரிமினலாக இதில் அவர் நடித்தார். படம் பிளாக் பஸ்டர் ஹிட்டாக அதனை தெலுங்கில் அந்திம தீர்ப்பு என்ற பெயரிலும் இந்தி, கன்னடத்தில் நியூ டெல்லி என்ற பெயரிலும் ரீமேக் செய்தனர். இந்த மூன்று ரீமேக்கிலும் நடித்த ஒரே நடிகர் தியாகராஜன் மட்டுமே. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் சேலம் விஷ்ணு அப்படிங்கிற பெயரில் தியாகராஜனே ஒரு படத்தை இயக்கி நடித்தார். படம் மாபெரும் வெற்றி பெற்றது. அதற்கு முன் பூவுக்குள் பூகம்பம் என்ற படத்தை தியாகராஜன் இயக்கி நடித்திருந்தார். அந்த படம் நூறு நாட்களுக்கு மேலாக ஓடியது.
சேலம் விஷ்ணு வெளியான அதே வருடம்தான் அவரது மகன் நடிகர் பிரசாந்த் வைகாசி பொறந்தாச்சி படத்தில் அறிமுகமானார். கராத்தே, குதிரையேற்றம், நடனம், ஜிம்னாஸ்டிக் என்று சினிமாவுக்கு தேவையான அனைத்து கலைகளையும் தியாகராஜன் தனது மகன் பிரசாந்துக்கு கற்பித்திருந்தார். மகன் சினிமாவில் அறிமுகமானதும் தியாகராஜன் நடிப்பதை குறைத்து கொண்டார். எண்பதுகளின் இறுதியில் ஆக்ஷன் ஹீரோவாக ரொம்ப வெற்றிகரமான ஒரு நடிகராக இருந்த தியாகராஜன் தன்னுடைய மகன் இந்த நடிப்பு தொழிலுக்கு வந்ததும் தன்னுடைய மகனுக்காக தான் நடிப்பதை குறைத்து கொண்டு மகனுடைய வாழ்க்கையில் கவனம் செலுத்த ஆரம்பித்தார். நடிகர் தியாகராஜன் முதன் முதலில் இயக்குநராக அவதாரம் எடுத்த படம் கொம்பேரி மூக்கன். இந்த படமும் ஒரு மாபெரும் ஹிட்டு படம். இதையடுத்து பூவுக்குள் பூகம்பம், சேலம் விஷ்ணு ஆகிய படங்களை இயக்கினார். அதன் பிறகு தனது மகன் பிரசாந்தை வைத்து ஆணழகன் என்ற திரைப்படத்தை இயக்கினார். அப்போது பிரசாந்த் நடித்த அந்தகன் என்ற படத்தையும் இவரே இயக்கி வருகிறார். தியாகராஜன் அவர்கள் பிரசாந்தை வைத்து இயக்கிய அதிர்ச்சி என்ற திரைப்படம் பூத் என்ற இந்தி திரைப்படத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அடுத்ததாக தான் நடித்த மம்பட்டியான் படத்தின் ரீமேக்கை பிரசாந்தை வைத்து அவர் இயக்கினார். இருப்பினும் இந்த படம் பழைய படம் அளவிற்கு வசூலை பெறவில்லை. நடிகர் தியாகராஜனுடைய வாழ்க்கையில மற்றொரு முக்கியமான படமாக அமைந்தது பூவுக்குள் பூகம்பம். இந்த படத்திற்கு கதை எழுதி இயக்கி தயாரித்து நடிக்கவும் செய்தார். இதில் அவருக்கு ஜோடியாக பார்வதி நடித்திருந்தார். பூவுக்குள் பூகம்பம் படம் அனைவரது பாராட்டையும் பெற்ற படமாக இருந்தது. பிரசாந்துக்காக இவர் இயக்கிய ஆணழகன் திரைப்படத்தோட கதை ரொம்ப வித்தியாசமாக அமைக்கப்பட்டிருக்கும். இந்த படத்தில் பிரசாந்த், சினேகா ஆகியோர் நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் பிரசாந்த் வாடகை வீட்டில் இருக்கும்போது வீட்டின் உரிமையாளரை நம்ப வைப்பதற்காக பெண் வேடமிட்டு நடித்து இருப்பார். இந்த படத்திற்கு இளையராஜா இசையமைத்திருந்தார். இந்த படத்தின் மாறுபட்ட கதை அம்சத்திற்காக இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றது. பொன்னர் சங்கர் அப்படிங்கிற படத்தையும் இவர் இயக்கினார். இவர் தயாரிப்பாளராக ஷாக், பொன்னர் சங்கர், மம்பட்டியான் படங்களை தயாரித்திருக்கிறார். தியாகராஜன் நடித்த படங்கள் அலைகள் ஓய்வதில்லை, மலையூர் மம்பட்டியான், முரட்டுக்கரங்கள், மச்சக்காரன், எதிர்மறை, கருப்பு சட்டைக்காரன், காவல், ராஜா யுவராஜா, கொம்பேரி மூக்கன், நல்ல நாள், நீங்கள் கேட்டவை, நெருப்புக்குள் ஈரம், சங்கரி, பகவதிபுரம் ரயில்வே கேட், என்னைப்பார் என் அழகைப்பார், மலர்கள் நனைகின்றன, மலையூர் மம்பட்டியான், தேவியின் திருவிளையாடல், கல்யாண காலம், கருடா சௌக்கியமா, கேப்டன், பொன்மகள் வந்தால், செக்க சிவந்த வானம், வாய்மை, பாடிகார்ட், ஜெய், தீச்சட்டி கோவிந்தன், சேலம் விஷ்ணு, மனு அங்கிள், பூவுக்குள் பூகம்பம். இந்த படங்களெல்லாம் நடிகராக தியாகராஜனுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான இடம் பெற்றவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ரஜினி கமலுக்கு இணையான புகழ் பெற்றிருந்த நடிகர் தியாகராஜன் அவர்கள் அவருடைய மகன் பிரசாந்த் நடிப்புக்கு வந்ததற்கு பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த திரைத்துறையிலிருந்து ஒதுங்கியிருந்தார். தற்பொழுது நிறைய குணச்சித்திர வேடங்களிலும் வில்லன் கதாபாத்திரங்களிலும் அவர் நடித்து வருகிறார். இதுவே நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் என்ற பன்முக திறமை கொண்ட தியாகராஜன் உடைய வாழ்க்கை வரலாறு. நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம், நான் ஆர் எஸ் ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு சினிமாவில் நடித்தவருடைய வாழ்க்கை வரலாறு நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். இந்த சமூகத்திற்கு யாரை நம்ம அடையாளம் காட்டணும், இந்த சமூக மாபெரும் புரட்சியை ஏற்படுத்திய அரசியல்வாதிகளுடைய வரலாறுகளையும் பெரும் தலைவர்களுடைய வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். நல்ல கதைகளை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய சம்பவங்கள், அப்படிப்பட்ட சம்பவங்களை சந்தித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், இப்படி நிறைய வீடியோக்களை இதில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இந்த R S Raja talkies YouTube சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் போய் அதில் பார்க்கலாம். நிறைய ரசிக்கிற விஷயங்கள் இதில் இருக்கிறது, அதில் பயனடையலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன நிறை குறை இருந்தாலும் வேறு எது சம்மந்தமான வீடியோக்கள் நான் போடணும்னு நினைத்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.